ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கிச்சனில் இருக்க வேஸ்ட்டான ஒரு டப்பா வச்சு மணி பிளான்ட் பாட்டு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அது கீழே கொஞ்சம் ஹோல்ஸ் நிறைய போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஒயர் 3 துண்டு எடுத்துக்கோங்க. அந்த 3 துண்டையும் ஒன்றா சேர்த்து ஒட்டிக்கோங்க. லேசாக ஹீட் பண்ணாலே அது 3 துண்டும் ஒன்றா ஒட்டிக்கோங்க. எதுக்காகனா நம்ம அந்த 3 கயிறுமே சேர்த்து வச்சு பின்ன போகிறோம். ஒரு ஜடை பின்னுற மாதிரி பின்ன போகிறோம். அந்த ஒட்டின பக்கத்தை உங்களுடைய பாட்டில் சைடில் ஹோல்ஸ் இருந்தால் அதை போட்டு எடுத்துக்கோங்க. அப்படி ஹோல்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போது நான் ஒரு பக்கம் ஹோல்ஸில் அந்த கயிறை விட்டு எடுத்துட்டேன். இப்போ அதை ஒரு ஜடை பின்னுற மாதிரி பின்னணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பின்னிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம தொங்க விட்டாலும் அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக பின்னிடுங்க. பின்னிட்டு அடுத்த பகுதியை இன்னொரு சைடு ஹோல்ஸில் விட்டு எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சிங்கன்னா இந்த மாதிரி மடித்து கட்டுக்கம்பி போட்டு கொஞ்சம் சுற்றிக்கோங்க. கட்டுக்கம்பி ஏன் போடுறோம்னா அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். செடி பெருசாக வளர்ந்தாலும் கொஞ்சம் வெயிட்டு தாங்குங்க. இந்த கம்பி எல்லா கடைகளிலும் கிடைக்கும். ஒரு 10 ரூபாய்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டைட்டாக கட்டிடுங்க. இப்போது நான் இதுக்குள்ளே நிறைக்கிறதுக்கு cocopeat தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி cocopeat எடுத்து அந்த பாட்டில் ஃபுல்லாக நிறச்சிக்கோங்க. cocopeat 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினாலே போதுங்க. செடி அருமையாக வந்துடுங்க. நம்ம தினமும் ஊற்ற தேவையில்லை. அந்த டப்பாவில் ஒரு முக்கால் வாசி போட்டுக்கோங்க. ஒரு கரெக்டாக ஒரு 1 இன்ச்சு கேப் இருந்தாலே போதுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தூக்குனா பேலன்ஸாக நிற்கும். இப்போது நம்ம இதில் செடி வைக்க ஆரம்பிச்சிடலாம். 2 துண்டு செடி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வேர் பகுதியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வேர் பகுதியில் வச்சோம்னா தான் செடி ரொம்ப சீக்கிரமாக வளரும். அதனால் சின்ன துண்டாக ஒரு 2 துண்டு எடுத்துக்கோங்க. இந்த 2 துண்டுலேயும் வேர் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு துண்டை ஒரு பக்கத்துலேயும் இன்னொரு துண்டை இன்னொரு பக்கத்துலேயும் நான் நட போகிறேன். ஏன்னா அப்படி நட்டோம்னா நமக்கு கொஞ்சம் செடி பார்க்குறதுக்கு அடர்த்தியாக இருக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி 2 துண்டு நான் நட சொல்கிறேன். இந்த மாதிரி 2 சைடு 2 துண்டு நட்டுட்டிங்கன்னா செடி பார்க்கவே அழகாக இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை தூக்கி காட்டுறேன் பாருங்கள். பாட்டு பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் cocopeat டும் தூவிக்கோங்க. இந்த மாதிரி தூவிக்கிட்டு இந்த பாருங்கள், இந்த தொட்டி இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போது இதில் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, ஸ்ப்ரே தான் பண்ணணும். 2 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணாலே போதுங்க. ரொம்பலாம் ஊற்ற தேவையில்லை. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வெளியே பால்கனியில் மாட்டிடலாங்க. மாட்டின பிறகு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.